Tube Tamil வணக்கம். இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதியை தாங்கள் நிறுத்துவதாக பிரான்ஸ் அதிபர் எமானுவல் மேக்ரோன் கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் காசா லெபனான் பிரச்சனையை தொடர்ந்தும் இதே வழியில் கொண்டு செல்ல முடியாது, இதை நிறுத்தி பேச்சுக்களுக்கு செல்ல வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். லெபனான் நாட்டினுடைய தலைநகரில் இப்பொழுது இஸ்ரேல் வீசிக் கொண்டிருக்கின்ற குண்டுகள் பிரான்சை திகைக்க வைத்திருக்கின்றது. ஏனென்றால் பிரான்சினுடைய காலனித்துவ நாடாக இருந்தது லெபனான். லெபனான் நாட்டினுடைய வறுமையையும் வீழ்ச்சியையும் மீட்பதற்கு உலக தலைவர்களுடைய உதவியை நாடி பல பிரச்சாரங்களை செய்தவர் பிரான்சிய அதிபர் எமானுவல் மேக்ரான். இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்த பொழுது பொய்யான முறையில் தென்புற லெபனானில் மட்டும் தாக்குதல் என்று கூறிவிட்டு இப்பொழுது பெய்ரூத்தில் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்ற வேளையிலே முழு நாட்டின் மீதான ஒரு போர் பிரகடனமாகவே விவகாரம் இருக்கின்றது. இந்த நிலையில் பிரான்ஸ் தன்னுடைய ஆயுத ஏற்றுமதியை நிறுத்துவதாக கூறியிருக்கின்றது. ஆனால் முன்னர் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அதிபாரமான குண்டுகளை ஏற்றுமதி செய்வதை நிறுத்துகின்றோம் என்று அறிவித்து நாடகமாடிய பொழுது முன்னரே அந்த குண்டுகள் ஏற்றுமதி செய்யப்பட்ட நிலையில் இஸ்ரேலினுடைய களஞ்சிய அறையில் நிறைந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அமெரிக்கா அப்படி சொன்னதா என்கின்ற ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. காரணம், அமெரிக்க அதிபரனுடைய அந்த முடிவானது இஸ்ரேலினுடைய போர்க்களத்தில் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை, வெறும் வார்த்தைகளாகவே இருந்தது. அதுபோல பிரான்சினுடைய ஆயுதங்களும் ஏற்கனவே ஏற்றுமதி செய்து முடிக்கப்பட்டு விட்டனவா என்பது தெரியவில்லை. இருப்பினும் பிரான்சிய அதிபர் இந்த கருத்தை வெளியிட்டு இருப்பது இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு குறியீட்டு வாசகமாகவே இருக்கின்றது. இதற்கிடையில் இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமராக இருந்தவரும் இப்போதைய இஸ்ரேலிய பிரதமருடைய லிக்குட் கட்சியினுடைய பிரதமராக இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்பது வரை இருந்த எகுட் ஒல்மார்ட் இஸ்ரேலினுடைய நிலை ஆபத்தானது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஏனென்றால் இஸ்ரேல் ஹமாஸை அடக்கலாம், இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவை அடக்கலாம், இஸ்ரேல் ஈரானை அடக்கலாம், இஸ்ரேல் ஏமனை அடக்கலாம். ஆனால் இஸ்ரேலினால் தனக்குள் தானே வைத்திருக்கின்ற தொழு நோயை அடக்க முடியாது, மாற்ற முடியாது என்று கூறியிருக்கின்றார். இஸ்ரேலில் இப்பொழுது இருக்கின்ற மதவாத கடும்போக்கு தீவிர சிந்தனை கொண்ட பைனாட்டிசவாதிகளை அடக்க முடியாது என்றும் அவர்களுடைய வலையில் இஸ்ரேலிய பிரதமர் சிக்கப்பட்டு விட்டார் என்றும், சாதாரணமாக மேற்கு கரையில் இருக்கின்ற பாலஸ்தீன பொதுமக்களினுடைய மரணத்தில் கூட இந்த கடும்போக்குவாதிகள் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தலாம், இது தவறானது என்று சிந்திக்க தவறிய நிலையில் கண்மூடிய நிலையில் பயணிக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய பயணமும் அரசியல் இருத்தல் காரணமாக இருப்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஏற்கனவே ஊழல் வழக்கில் சிறையிருந்த இவர் இவரை போலவே இப்பொழுது சிறைக்கு செல்ல வேண்டிய நிலையில் இருக்கின்ற பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடன் உடன்பாடு கொண்டவர் அல்ல என்பதும் குறிப்பிடத்தக்கது. எகுட் ஒல்மார்ட்டிற்கு எழுபத்தி ஒன்பது வயது, பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு எழுபத்தி நான்கு வயது. இந்த இருவரும் இஸ்ரேலினுடைய அரசியல் அரங்கில் மூத்த அரசியல்வாதிகள் ஆவார்கள். ஆனால் இவர்கள் தேர்தல் வாக்களிப்பில் மக்கள் கடும்போக்குவாதிகளுக்கு வாக்களிக்கின்ற காரணத்தினால் இவர்களும் கடும்போக்குவாதிகள் என்கின்ற கரடிகளிடம் சிக்கப்பட்டு விட்டார்கள். நான் கரடியை விட்டு விட்டேன், ஆனால் கரடி என்னை விட்டபாடாக இல்லை என்கின்ற அலறலை வெளியில் கேட்காவிட்டாலும் இஸ்ரேலிய பிரதமருக்கு பதிலாக எகுட் ஒல்மாட் அலறியிருக்கின்றார் என்பதுதான் உண்மையாகும். காசாவில் இடம்பெற்ற போரில் ஏராளம் அப்பாவிகள் இறந்திருக்கின்றார்கள். இவர்களில் எல்லோரும் பயங்கரவாதிகள் அல்ல என்பது உலகத்திற்கு தெரியும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இஸ்ரேலை பொறுத்தவரையில் போரினால் எதிரிகளை அடக்குவதனால் வெற்றி கிடைக்கப் போவதில்லை. பாலஸ்தீனத்திற்கான இரண்டு ஸ்டேட்டை அவர்கள் அங்கீகரிக்க வேண்டும். அவ்வாறு அங்கீகரிப்பார்களாக இருந்தால்தான் இன்றைய இஸ்ரேலினுடைய சிறு பிள்ளைகள் நாளை ஓர் அமைதியான வாழ்க்கையை காண முடியும். தனக்கு பதினாறு பேர பிள்ளைகள் இருப்பதாகவும் இவர்களுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாக இருக்கின்றது இப்போதைய இஸ்ரேலிய பிரதமரனுடைய பாதை காரணமாக என்றும் அவர் குறிப்பிட்டார். ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர்களை அழிப்பதன் மூலமாக இந்த போரில் ஒரு காலமும் வெற்றி பெற்றுவிட முடியாது. ஆறு மில்லியன் பாலஸ்தீனர்கள் உயிரோடு தான் இருக்கின்றார்கள். அவர்களில் இருந்து இன்னொரு தலைவர் வருவது வெகு இலகுவானது. எனவே இத்தகைய கொள்கையானது ஏற்கனவே உலகத்தில் தவறான தோற்றுப்போன ஒரு கொள்கையாகவே இருக்கின்றது. தலைமைகளை அழிப்பதனால் ஒரு போராட்டத்தை அழித்துவிட முடியாது என்பது முக்கியமான விடயம் என்பது இந்த கருத்தில் பொதிந்து கிடக்கின்றது. மேலும் கருத்து கணிப்பின்படி பெருந்தொகையான இஸ்ரேலிய மக்கள் அமைதி பேச்சையே விரும்புகின்றார்கள். கைது செய்யப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவதையே விரும்புகின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இந்த விவகாரத்தில் பாலஸ்தீன மக்களை தாண்டி சக்தி வளம் முக்கியமான இடத்தை பிடித்திருப்பதாக மற்ற நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆயில் மிக முக்கியமானது. இன்று ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய வருமானமாக ஆயில், எரிவாயு இரண்டும் இருக்கின்றது. இதே நிலை அமெரிக்காவிற்கு இல்லை. எனவே உக்ரைனை கைவிட்டு மத்திய கிழக்கில் அவர்களுடைய கவனம் திசை திரும்பி இருக்கின்றது. மத்திய கிழக்கு வளங்களை கைப்பற்றுவதற்காக அவர்கள் மறுபடியும் உள்ளே நுழைந்திருக்கின்றார்கள் என்பது நோக்கர்களுடைய கருத்தாகும். ரஷ்யாவை பொறுத்த வரையில் மத்திய கிழக்கில் ஏற்படுகின்ற அனர்த்தம் ரஷ்யாவிற்கு தீமை தருவது போல நாடகம் ஆடினாலும் உண்மையில் ரஷ்ய அதிபருக்கு அது லாபகரமானதுதான். மத்திய கிழக்கு எரிந்தால் எரிபொருளினுடைய விலை உயரும், ரஷ்யாவினுடைய வருமானமும் உயரும். உக்ரைன் போரில் இழந்ததை அவர் மீட்டுக் கொள்வார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரத்தை டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் சுட்டிக்காட்டுகின்றார். மூன்றாவது உலக யுத்தத்திற்குள் இவர்கள் போவார்களா என்ற கேள்விக்கு சீனா, அமெரிக்கா, ரஷ்யா ஆகிய மூன்று நாடுகளும் தான் மூன்றாவது உலக மகா யுத்தத்திற்குள் நுழைய வேண்டும். இந்த மூன்று நாடுகளும் மிகவும் தந்திரமான நாடுகள். நிச்சயமாக இவர்கள் மூன்றாவது உலக மகா யுத்தத்தில் நுழைய மாட்டார்கள். மூன்றாவது உலக மகா யுத்தத்திற்குள் இவர்கள் போவார்களாக இருந்தால் இவர்கள் தேடி வைத்த செல்வங்கள் எல்லாம் அழிந்து ஏழ்மை நிலைக்கு செல்ல இவர்களை முந்தி புதிய நாடுகள் வந்துவிடும். இந்த உண்மை இவர்களுக்கு தெரியாதது அல்ல என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். டென்மார்க்கினுடைய மகாராணி மேரி பிரேசிலிய அதிபர் லூலாவை சந்தித்து பேசியிருக்கின்றார். அத்தருணம் டென்மார்க்கினுடைய சக்தி வளம் காலநிலை அமைச்சர் லாஸ் ஓகோட்டும் கூடவே இருந்திருக்கின்றார். இவர்கள் பூட்டிய அறைக்குள் மிக முக்கியமான பொருளாதார விடயத்தை பேசியிருக்கின்றார்கள். இவர்களோடு டென்மார்க்கினுடைய இன்சுலின் உற்பத்தி நிறுவனமாகிய நோவா நோர்டிஸ்கும் சென்றிருக்கின்றது. காலநிலை பருவநிலை மாநாட்டில் இப்பொழுது பிரேசில் முக்கியமான பாத்திரத்தை எடுத்திருக்கின்றது. ஜி இருபது நாடுகளினுடைய தலைமையையும் எடுத்திருக்கின்றது. எனவே பசுமை சக்தி தொடர்பான உற்பத்திகளை இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்வது தொடர்பான முக்கிய விடயங்கள் பேசப்பட்டதாக கருதப்படுகின்றது.
கடந்த இரண்டாம் திகதி முதல் ஐந்தாம் திகதி வரை டென்மார்க்கினுடைய மகாராணியினுடைய பயணம் அமைந்திருந்தது. இது இஸ்ரேலுடனான நல்லுறவை ஏற்படுத்தும் திட்டமாகும். காலநிலை பருவநிலை மாற்றமானது டென்மார்க்கிற்கு மிகப்பெரிய வர்த்தகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. காலநிலை பருவநிலையை குறியாக கொண்டு பசுமை சக்திக்குரிய தொழில்நுட்பத்தை உருவாக்குவதில் உலகின் முன்னணி நாடாக டென்மார்க் இருக்கின்றது. அந்த யுனிக்கான சிந்தனைகளை சந்தைப்படுத்துவதற்கு பிரேசில் மிக முக்கியமான ஒரு நாடாக இருக்கின்றது. காடுகளை எரித்து காலநிலையினுடைய சீரழிவுக்கு காரணமாக இருப்பதாக பிரேசிலின் மீது குற்றச்சாட்டுகள் உள்ளன. இந்த நிலையில் பசுமை சக்திக்கான உற்பத்திகளுக்கு பிரேசில் மிகச்சிறந்த சந்தையாக இருப்பது கவனிக்கத்தக்கது. இலங்கையினுடைய தேர்தல் களம் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று இந்திய ஊடகம் ஒன்று எழுதியிருக்கின்றது. ஐம்பதுக்கு ஐம்பது என்கின்ற உரிமை இலங்கையில் பெண்களுக்கு தர வேண்டும் என்கின்ற கோரிக்கை எழும்பி இருப்பதாகவும் அது கூறுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டுதான் ஆண்களுக்கு இணையாக பெண்களுக்கும் இலங்கையில் வாக்குரிமை வழங்கப்பட்ட ஆண்டாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபதாம் திகதி இலங்கை உலகத்தின் முதலாவது பெண் பிரதமராக ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவை தேர்வு செய்தது. அதன் பின்னர் அவருடைய மகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஸ்ரீலங்காவினுடைய அதிபராக தேர்வு செய்தது. இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்றத்தில் உள்ள இருநூற்றி இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களில் பன்னிரண்டு பேர் பெண்கள் இருந்தார்கள். ஆனால் இந்த பெண்களில் தமிழர்களோ முஸ்லிம்களோ சிறுபான்மை மக்கள் யாருமே இடம்பெறவில்லை என்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் பெண்களுக்கு இருபத்தி ஐந்து வீத இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இதனால் ஒன்று தசம் ஒன்பது வீதமான ஆசனங்களை அவர்களினால் பிடிக்க முடிந்தது. இப்போதைய ஜனாதிபதி ஹரிணி அமரசூரியாவை இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பின்னதாக ஒரு பெண் பிரதமராக நியமித்திருக்கின்றார். இது ஒரு முக்கியமான மாற்றம் என்று வரவேற்கப்படுவதாகவும் அந்த கட்டுரை கூறுகின்றது. பெண்களுக்கான முன்னுரிமையை கட்சிகள் வழங்குவதில்லை என்றும் கட்சிகளுக்குள் இருக்கின்ற கொழுத்த தலைவர்கள் ஆண்களாகவே இருப்பதனால் அதிகார கட்டிலில் அவர்கள் உட்கார்ந்து பெண்களுக்கு வாய்ப்புகளை வழங்க முற்றாக மறுத்து வருகின்றார்கள் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. ஆண்களுக்கு நிகராக பெண்கள் பணியாற்றி வந்தாலும் கூட அரசியல் கட்சிகள் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்கவில்லை என்றும் பெண்கள் தரப்பில் குற்றச்சாட்டு கிளம்பி இருக்கின்றது. எனவே வருங்காலத்தில் பெண்களுக்கு அரசியலில் முக்கிய இடத்தை இலங்கை வழங்க வேண்டும் என்றும் அந்த கட்டுரை கூறுகின்றது. ஆனால் இலங்கையினுடைய எழுபத்தி ஏழு வருட வரலாற்றில் பெண்களோ ஆண்களோ அரசியலில் மாற்றத்தை கொண்டு வரவில்லை. இப்போது இருக்கும் நிலையில் பெண்கள் ஆண்கள் என்பது அல்ல பிரச்சனை. இலங்கையினுடைய ஊழல், இனப்பிரச்சனை, பாகுபாடு போன்ற விடயங்களை பெண்களாலும் தீர்க்க முடியவில்லை, ஆண்களாலும் தீர்க்க முடியவில்லை என்பதுதான் எழுபத்தி ஏழு வருட வரலாறாகும். எனவே பெண்களை கொண்டு வருவதனால் பிரச்சனை தீரும் என்றோ ஆண்களை கொண்டு வருவதனால் பிரச்சனை தீரும் என்றோ கூறிவிட முடியாது. அடிப்படையான பிரச்சனை தகுதியானவர்களை கொண்டு வருவதுதான் பிரச்சனையாகும். தகுதியானவர்கள் இலங்கை அரசியலுக்கு வர வேண்டும் என்பதுதான் முக்கிய விடயம் என்பதை பேசுவதற்கு இந்திய ஊடகங்களினுடைய ஞானம் போதியதா என்பது கேள்விக்குரியதாகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.